Salem Chuti Sisters சேனலிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான போண்டா எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு நாலு கரண்டி அளவுக்கு கடல மாவு நான் எடுத்துக்கிறேன். இது போல் அகலமான பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மாவு கரைச்சி போடுறதுக்கு சுலபமாக இருக்கும். இந்த போண்டாவுக்கு தேவையான அளவு தூள் உப்பு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்தது பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, அடுத்தது ஒரு ரெண்டு பச்சை மிளகா அளவுக்கு பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு மூணு பெரிய வெங்காயம் இதே போல் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இன்னும் கூட நீங்கள் கூடுதலாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது போல் ஒரு பத்து பூண்டு பற்களை நீங்கள் ஒன்று ரெண்டாக இடித்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா சுவை கொடுக்கும், மணமாகவும் இருக்கும். அடுத்து கொஞ்சமாக சோடா உப்பு, அதை நீங்கள் அப்படியே டைரெக்டாக போடக்கூடாது. இது போல் தண்ணியில் கரைச்சி மாவில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நீங்கள் கேரட் துருவல் சேர்த்துக்கலாம், இன்னும் சுவையாக இருக்கும். அதே போல் கொத்தமல்லி போடுவோம். இன்றைக்கி வீட்டில் இல்லாதனால நான் சேர்க்கல. நீங்கள் கொத்தமல்லி நிறைய சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். அடுத்து நம்ம சீக்ரெட் இன்க்ரீடியன்ட், ஆமாம், இட்லி மாவு இருக்குது இல்லைங்களா, அதை ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு இந்த போண்டா மாவில் சேர்த்துக்கோங்க. இதை சேர்க்கும்போது நம்ம போண்டா ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும். இது கூடவே நீங்கள் இப்போ மார்னிங் நம்ம ஏதாவது டிஃபனுக்கு வந்து சட்னி செஞ்சுருப்போம் இல்லையா, தேங்காய் சட்னி, அது மீந்திருந்தால் கூட இந்த மாவோட கலக்கி சேர்க்கும்போது அது ஒரு வித்தியாசமான சுவையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் சூடானோடனே இதை குட்டி குட்டியாக போண்டாவாக நீங்கள் போட்டுக்கலாம். உங்கள் விருப்பம் போல் பெரிய போண்டாவாகவும் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் இது மாதிரி சின்ன சின்ன போண்டாவாக இருந்தால் தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நாங்கள் சின்னதாக போடுறோம். நீங்கள் உங்கள் விருப்பம் போல் பெருசாக கூட போட்டுக்கலாம். ஈவினிங் டைமில் காஃபி டீயோடு கொடுக்கறதுக்கு இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப ஈஸியாக நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். அதே போல் நம்ம சில நாளில் சாப்பாட்டுக்கு பொரியல் ஏதாவது செய்யாமல் இருந்தோம்னா இது போல் கொஞ்சமாக நம்ம போண்டா சுட்டுக்கிட்டோன்னா நம்ம சாப்பாட்டுக்கு தொட்டுக்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பாடு சேர்ந்து போகிறதே அவங்களுக்கு தெரியாது. இதை வச்சு சாப்பிடும்போது நிறைய சாப்பாடு சாப்பிட்ருவாங்க. ஒரு பக்கம் நல்லா சிவந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி விட்டு இதே போல் ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வர வரைக்கும் நம்ம பொரிச்சு எடுத்தோன்னா சுவையான போண்டா ரெடி. இதை நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு பார்த்தது எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் friends.
Thanks for watching. Like, share, comment and don't forget to subscribe our channel. Like this video, there are more videos for first standard to sixth standard. If you are needed, you watch those videos from our channel.